உங்க வீட்டில் அடிக்கடி பவர் கட் பிரச்சனையா? அப்போ இன்வெர்டர் பொருத்தி பவர் கட் பிரச்சனையிலிருந்து மீளுங்க. மீஞ்சூர் சுப்ரீம் பவர்டெக்கு கால் செய்து உங்கள் வீட்டில் குறைந்த செலவுல இன்வெர்டர் பொருத்தி தடையில்லா மின்சாரத்தை பெற்றிடுங்க. மேலும் விவரங்களுக்கு nine eight four double zero one two zero double eight மற்றும் double eight two five nine seven three two double three என்ற எண்ணுக்கு கால் செய்யவும். சுப்ரீம் பவர்டெக், மீஞ்சூர் காவல் நிலையம் எதிரில்.
நீங்கள் புது லேப்டாப் கம்ப்யூட்டர் வாங்க போறீங்களா, இல்லை உங்கள் லேப்டாப் கம்ப்யூட்டர் சரி செய்யணுமா? மீஞ்சூரில் இருக்க ஸ்மார்ட் சிஸ்டம்க்கு கால் பண்ணுங்கள். Zero double four two seven nine three five eight zero three, mobile double nine six two one nine four zero double two.
Ponneri வட்டம் சோழவரம் ஒன்றியத்துக்குட்பட்ட ஒரக்காடு ஊராட்சியில சர்வே எண் இருபத்தாறுல அரசுக்கு சொந்தமான கிராம நத்தம் பதினாலு ஏக்கர் நிலம் ஒரு தனியார் ஆக்கிரமிப்பு செஞ்சுட்டு இருக்காரு. இதுக்கு எதிராக தொடர்ந்து மக்கள் போராடிட்டு இருக்காங்க. இப்ப சமீபத்துல ரெண்டு பேருமே கோர்ட்ல கேஸ் இருக்கிறதுனால இருக்கிற நிலையை தொடரணும்னு சொல்லியிருக்கு. ஆனா மாறா அவர் என்ன செய்யறாருன்னா, சுத்தியும் காம்பவுண்ட் போட்டு கேமரா எல்லாம் செட் பண்ணி அந்த ஊர் மக்கள் பயன்படுத்தக்கூடிய அந்த முருகன் கோயிலுக்கும் போகாத தடுப்பு ஏற்படுத்திட்டு அங்க வெளியாட்கள் கொண்டு வந்து உள்ள வந்து கட்டுமான வேலைகளை செய்யறாரு. இது சட்டத்துக்கு புறம்பானது. நீதிமன்றத்துல வழக்கு இருக்கும்போது எந்த வேலை செய்யக்கூடாது, அது தடுக்கணும்ன்றது எங்க கோரிக்கை நாங்க வச்சோம். அந்த ரெவன்யூ தாசில்தார், டெப்டி தாசில்தார் என்ன சொன்னாருன்னா, நாங்க உடனடியாக அதை தடுத்து நிறுத்துறோம் அப்படின்னு சொல்லி எங்கிட்ட ஒரு வாக்குறுதி கொடுத்துருக்காரு. இன்னைக்கு நாங்க மூன்று விஷயங்களை வச்சு இந்த முற்றுகை போராட்டத்தை அறிவிச்சிருந்தோம். ஒரக்காடு விஓ அலுவலகத்தை ஒண்ணு, அங்க ஆக்கிரமிப்புல ஈடுபடுற அந்த தனியார் ஜெயா சோப்புக்காரனை வந்து வெளியேற்றணும். ரெண்டு, இந்த மக்கள் குடியிருக்கிற குடியிருப்புக்கு அருகில ஒரு தனியார் நிறுவனம் அவனுடைய கட்டடம் கட்டுறதுக்காக மண்ணு கொட்டி அந்த வடிகால் நீர் போற மதுகளும் புதைச்சிட்டு அந்த மழைக்காலங்கள்ல அந்த ஊருக்குள்ள வந்துச்சுன்னா மக்களை வீட்டுல வாழ முடியாத நிலை இருக்கு. அதை தடுக்கணுன்ற கோரிக்கை வச்சிருக்கோம். அது உடனடியா இப்பவே வந்து ஜேசிபி வச்சு நாங்க நடவடிக்கை எடுக்கிறோன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க ரெவன்யூ. அடுத்து என்னன்னா குடிநீர். குடிநீர் உப்பு தண்ணி ஆயிட்டு ஏற்கனவே பக்கத்து பஞ்சாயத்துல இருந்து தான் தண்ணி கொண்டு வராங்க. அந்த தண்ணியும் உப்பு ஆயிடுச்சு. அதனுடைய பிஹெச் லெவல் வந்து ரொம்ப மக்களுக்கு பாதிக்கிற அளவுக்கு இருக்கு. எனவே இவங்க தண்ணி கூட வந்து இவங்க டெஸ்ட் பண்றது இல்ல. மாறா அந்த தண்ணி சாப்பிட்றதுனால நிறைய பேருக்கு கிட்னியும் டயாலிசிஸ் பண்ணிக்கிற ஒரு நிலைமை இருக்கு. இன்னும் மோசமா இது இருக்கிறதா தடுக்கணும்னு சொன்ன உடனே இப்போ பிடிஓவும் அந்த அதிகாரிகள் ஒரு வாரத்துக்குள்ள வேற இடத்துல போர் போட்டு நல்ல தண்ணியை நாங்க டெஸ்ட் பண்ணி ஜனங்களுக்கு கொடுக்குறோன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த மூன்று கோரிக்கையும் இந்த அதிகாரிகள் உறுதி கொடுத்ததுனால இங்க இருக்கிற காவல்துறை ஏசி உள்பட அவங்க சொன்னதன் அடிப்படையில் அந்த கோரிக்கை ஏற்று ஒரு வாரத்துக்குள்ள நடவடிக்கை எடுப்பான்னு சொல்லி நம்பிக்கையில எங்களுடைய உழைப்போர் உரிமை இயக்கம் ஒரக்காடு கிராம மக்கள் சேர்ந்து இந்த முற்றுகை போராட்டத்தை நடத்துறதா இருந்தது. அவங்க சொன்னதை கணக்கில் எடுத்துக்கிட்டு நாங்கள் இந்த போராட்டத்தை இதோட வந்து டிராப் பண்ணிக்கிறோம். அதை செய்ய தவறினாங்கன்னா மீண்டும் எங்களோட போராட்டம் நாங்க நடத்துவோம். என் பேர் ஜானகிராமன், உழைப்போர் உரிமை இயக்கம் மாநில பொதுச் செயலாளர்.
வேண்டும் வேண்டும் வேண்டுமே,
வேண்டும் வேண்டும் வேண்டுமே,
பாதுகாக்கப்பட்ட வேண்டுமே,
உடனடியாக வேண்டும் வேண்டும் வேண்டுமே,
மீட்டுக்கொடு மீட்டுக்கொடு
மீட்டுக்கொடு மீட்டுக்கொடு
மீட்டுக்கொடு மீட்டுக்கொடு
மீட்டுக்கொடு மீட்டுக்கொடு.
அரசுக்கு சொந்தமான
அரசுக்கு சொந்தமான
கிராம நில நிலத்தை வெல்லட்டும்
வெல்லட்டும் வெல்லட்டும்
வெல்லட்டும் வெல்லட்டும்
வெல்லட்டும் வெல்லட்டும்.
கம்யூனிஸ்ட் கட்சி போராட்டம்,
கம்யூனிஸ்ட் கட்சி போராட்டம், கம்யூனிஸ்ட் கட்சி போராட்டம்.
வேண்டும் வேண்டுமே,
வேண்டும் வேண்டும் வேண்டுமே,
வேண்டும் வேண்டும் வேண்டுமே,
வேண்டும் வேண்டும் வேண்டுமே,
பாதுகாக்கப்பட்ட குடிநீர்
பாதுகாப்பட்ட குடிநீர்
உடனடியாக வேண்டும் வேண்டும் வேண்டுமே,
உடனடியாக வேண்டும் வேண்டும் வேண்டுமே. மீட்டுக்கொடு மீட்டுக்கொடு மீட்டுக்கொடு. அரசுக்கு சொந்தமான கிராம நல நிலத்தை மீட்டுக்கொடு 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 மீட்டுக்கொடு. அரசுக்கு சொந்தமான கிராம நல நிலத்தை வெல்லட்டும் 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 வெல்லட்டும்.
செல்லும் கால்வாயை
செல்லும் கால்வாயை
வேண்டும் வேண்டும்
வேண்டும் வேண்டுமே.
கம்யூனிஸ்ட் கட்சி போராட்டம். அரசுக்கு சொந்தமான
அரசுக்கு சொந்தமான
கிராமத்து நிலத்தை உடனடியாக மீட்டுக் கொடு.
மீட்டுக் கொடுக்க முடியாவிட்டால் ஆட்சியை விட்டு நடையை கட்டு. கம்யூனிஸ்ட் கட்சி போராட்டம்,
கம்யூனிஸ்ட் கட்சி போராட்டம்,
மக்களுக்கான போராட்டம்,
மக்களுக்கான போராட்டம்,
உரிமைக்கான போராட்டம்.
போறது அப்படின்றது நடந்துட்டு இருக்கு. உங்க ரெவன்யூ சைட்ல என்ன நடவடிக்கை எடுக்கிறீங்க? அப்புறம் வேற வேற ஆளுங்கெல்லாம் வந்து உள்ள போறாங்க. இதுல ஒரு விஷயம் பாருங்க, பக்கத்துல ஊர் இருக்கு. இந்த ஜனங்க கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டு ஏதாவது ஒண்ணு நடந்துச்சுன்னு வச்சுங்க, அது எல்லாருக்குமே பிரச்சனை வரும்.
அம்மா இருங்கம்மா.
தடுக்கிறோம்.
இந்த கருங்குறேன் காம்பவுண்ட் போடுறப்ப ரெண்டு போலீஸ் அங்க நிக்கிறாங்கண்ணா.
ஒன்றும் கூட நீங்களா விரும்பி சார்
அப்ப நாங்க போய் பயந்துன்னு வந்துருவோமா கேப்பமா சொல்லுங்க.
இந்த தண்ணி தான் குடிக்கிறாங்க.
புது தண்ணி தான்
கொஞ்சம் யூஸ் பண்ணி பாருங்களேன்.
குழால இருந்து புடிச்சுன்னு வர்றது எங்கேனா புடிச்சுன்னு வந்துருப்பேன் நினைக்கிறீங்களா?
வீடியோ வீடியோ வரும்போது வீடியோ
இருக்குது குழா. இல்ல சார், நாங்க எதை எடுத்துன்னு வந்தாலும் அந்த கவர்மெண்ட் கண்டுக்கிறதே கிடையாது. பக்கா கவர்மெண்ட் போயிட்டு பாருங்க சார்.
பாத்துட்டு வாங்க. மது மது க்ளோஸ் பண்ணிட்டாங்க.
பாத்துட்டு பாத்துட்டு வந்து இருந்தா என்ன கதை இது? அவங்க கட்டி இருக்கிறா, நாங்க பாத்துட்டு தான் வந்துருக்கிறோம். எல்லாருமே கவர்மெண்ட் இருந்து இருக்கிற மக்கள் வரைக்கும் பாத்துட்டு தான் வரோம்.
இருங்க,
எங்க ஊர்ல சாக வேண்டியதான்.
ஒரு குடி தண்ணி குடி தண்ணி பாத்துக்கிறீங்களா நீங்க?
இது வரைக்கும் டேங்கர் உள்ள போனது சொல்றேன், உங்களுக்கு புதுசு தெரிஞ்சுக்கணும்ல நீங்க.
புதுசா வந்திருக்காங்க அவங்க.
ஒரு டேங்கர் உள்ள போனது கிடையாது. அப்ப அந்த தண்ணி ஒரு நாளைக்கு ஆயிரத்தி ஐநூறு பேர் வேலை செய்யறாங்க. அப்ப அந்த தண்ணி எங்க போகுது? எங்க போகுது? இங்க வா மேடம், இப்ப வா மேடம், என் கூட நான் காட்டுறேன். வாங்க மேடம் போலாம். ஃபுல்லா இப்ப இப்ப வந்து அவன் விட்டு நின்னா பள்ளத்துக்கு போய் நின்று அந்த பள்ளத்தை அவன் மூடிட்டான். அந்த தண்ணி எங்க போகும்? எங்க போகும்?
ஊருக்குள்ளதான் வரும். அது போய் பாருங்க.
அப்ப நாங்க சாகணுமா எல்லாரும்? அப்புறம் எப்படி வாழறது? இந்த ஊர்ல எப்படி வாழறது? தண்ணி போவோம் வழி கிடையாது. அவன் தண்ணியும் கட்டுப்பாடு கிடையாது. ஒரு டேங்கர்ல போர்மாக்கு செஞ்சுன்னு இருந்தோம். ஒரு பால் கம்பெனிக்கார தண்ணி விட்டு அழிச்சிட்டான்.
ஜனங்க கொஞ்சம் நெஞ்சு ஒரு இருபது ஏக்கர் நிலம் இருக்குது.
விவசாய மண்ணுங்க சொன்னேன் இப்ப அவங்களுக்கு சரியா பால் கம்பெனிக்காரன் ஃபுல்லா அந்த கெமிக்கல் தண்ணி அந்த விவசாய நிலத்துல விட்டு ஃபுல்லா விவசாயமே பண்ண முடியல.
அது ஃபுல்லா அந்த தண்ணி வந்து
எப்படி அது?
ஒரு தனி தண்ணி வந்து குடி தண்ணி.
இதுதான் மேடம் வருஷக்கணக்கில் குடிச்சு கிடக்குறது.
எந்த போறமாக்கா இருக்குது பஞ்சாயத்துல இடம் இருக்குதா?
தான் இருக்குது, வேற எங்க?
பதினாலு ஏக்கரா தான் சார் போர் போடலாம். வேற எங்குமே இல்ல சார் எங்களுக்கு. இருமா, ஒரு நிமிஷம் இருமா. இருங்க, ஒரு நிமிஷம். எந்த இடத்துல அங்க நல்லா இருக்குதாமே தண்ணி? அங்க இருந்து கொண்டு வர பைப் லைன் போட்டுக்கலாமா?
சரி மேடம், இங்க பாருங்க, எங்களுக்கு என்னன்னா நீங்க கொண்டு வரேன்னு சொல்றீங்கல்ல, எங்க நாங்க அதை தான் விரும்புறோம்.
இருக்குதா? சரி சரி
இந்த தண்ணியால பாதிப்பு இருக்கு.
சரி.
நீங்க புதுசா போர் போட்டு தண்ணி கொண்டு வரீங்கன்னா முதல்ல அந்த தண்ணி லேபுக்கு அனுப்பி செக் பண்ணுங்க, அந்த பிஹெச் லெவல் எவ்வளவு இருக்குதுன்னு.
ஆ, செக், அதான் டெஸ்ட் பண்ணி தான் பண்ணுவோம்.
நீங்க பாட்டு கொடுத்து நிறைய பேருக்கு இப்ப கும்மிடி புண்ணுல மனிதன் வாழ முடியாத நிலைமைக்கு ஆயிடுச்சு.
இல்ல இல்ல, டெஸ்ட் பண்ணிட்டு வாங்கிடுவோம்.
அங்க இருக்கிற ஃபேக்டரிங்களால கிட்னி டயாலிசிஸ் எல்லாம் முப்பது நாற்பது வயசுல செத்து தான் இருக்கிறான். இப்ப அந்த நோய் இங்க வந்துருச்சு. நான் என்ன சொல்றேன், ஜனங்களுக்காக தான் நீங்க எல்லாம் அதுக்கு நட உரிய நடவடிக்கை எடுங்க.
கண்டிப்பா.
எங்களுக்கு அந்த உத்தரவாதத்துக்காக தான் உங்களுக்கு கேட்டோம். எப்ப சார் வராரு இவங்க இருக்கு சொல்றது இல்ல, ஒரு கிளார்க்கோ ஒரு பிடிஓ இவர் சொல்றதுக்கும் பிடிஓ சொல்றதுக்கும் ஒரு இது இருக்கு.
சரி
நீங்க எப்ப நடவடிக்கை எடுக்கிறீங்க, எப்ப பண்ண போறீங்க ஃபர்ஸ்ட்?
சரி, நான் போய் அதை இன்ஜினியரை பார்க்க சொல்றேன். பார்த்துட்டு அங்கே எங்கே நல்ல தண்ணி இருக்கோ போர் போட சொல்லிடுறேன். ஒரு ஒன் வீக் டைம். நானும் மேலேயும் கேட்டுக்கணும்ல.
அதுதான் மேடம் நீங்க சொல்ற விஷயம்.
ஒரு ஒன் வீக் டைம் கொடுங்க.
என்ன சொல்லுவீங்கன்னா எங்களுக்கு பணம் இல்லை, அனுமதி வாங்கணும், அந்த மாதிரி குடிநீர் விஷயம் பண்ணலாம்ல.
இல்ல இல்ல, நான் ஒன் வீக் டைம் தண்ணிக்கெல்லாம் நாங்கள் ஏதாவது ஃபண்டு கேட்டு கொடுத்துருவாங்க சார்.
நீங்க ஒரு வாரத்துக்குள்ள அது மாற்று ஏற்பாடு பண்ணுங்க.
நீங்கள் புது லேப்டாப் கம்ப்யூட்டர் வாங்க போறீங்களா, இல்லை உங்கள் லேப்டாப் கம்ப்யூட்டர் சரி செய்யணுமா? மீஞ்சூரில் இருக்க ஸ்மார்ட் சிஸ்டம்க்கு கால் பண்ணுங்க. Zero double four two seven nine three five eight zero three, mobile double nine six two one nine four zero double two.